இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஒரு துக்கமான நாள். ஏன்னா நாங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக நினச்ச ஒரு நல்ல மனிதர் எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டார். ஒரு ரொம்ப நல்ல ஒரு கலைஞர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஸ்டண்ட் மாஸ்டராகவும் இருந்தார். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு பொறுமையோட ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஆர்ச்சரி, கும்ஃபு, கராத்தே எல்லாத்துலேயுமே எக்ஸ்பர்ட். எல்லாத்தோட நடிகராக அவரை பற்றி சொல்லணுன்னாக்கா ரொம்ப அன்பாக பழகுவார் கோ ஸ்டார்ஸோட. So he was a very good producer at that time and நல்ல ஒரு கோ ஆர்டிஸ்ட். அண்ட் மதியானம் சாப்பிட்ற நேரத்தில் கூட சாப்பிட்ருங்க, டைம் ஆச்சு பிரேக் விட்ருங்க, சாப்பிட்டுட்டு ஒர்க் பண்ணலாம். இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், போகலாம். டைமில் சாப்பிட்றணும், ஏதோ இல்லாட்டி ப்ராப்ளம் வரும், ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்வாரு. சமையல் ப்ரோக்ராம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக காமெடியாக எல்லாருக்கும் பதிகிற மாதிரி அழகாக சொல்லி கொடுப்பாரு. அதே மாதிரி பாடலும் நல்லா பாடுவார், கிட்டார் நல்லா வாசிப்பார். அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். வெரி பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் அவர். நல்லா அழகாக வரைவார். ஜில்லுன்னு ஒரு சந்திப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நான் ஆங்கர் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் கெஸ்ட்டாக வந்திருந்தார். அதில் அப்போது செலிப்ரிட்டி கெஸ்ட்டாக வரணும், one second I want to give you a very good gift. நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸு, கலாக்கா டான்ஸ் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்மலாம். So after so many years you meeting, I'll give you a gift அப்படின்னு சொல்லிட்டு கேமராவையும் ஒன் செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே ஒரு இதை வச்சு அழகாக என் ஃபேஸை ஸ்கெட்ச் பண்ணி அப்படி அப்ரப்டாக என் ஃபேஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைஞ்சி கொடுத்தாரு. So it was very beautiful artist அவர். என்ன ஒன்று, இன்னும் கொஞ்ச நாள் அவர் இருந்திருந்தா, அட்லீஸ்ட் அடுத்த five to ten years இருந்திருந்தா நிறைய பேர் அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டியது இருந்தது. ஏன் நாங்களே இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருந்துச்சு. இந்த மாதிரி திடீர்னு அவர் போன மனசு ரொம்ப கஷ்டப்படுது. எப்படி இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம், நீங்களும் ப்ரே பண்ணுங்க.
ஹுசைனி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக எங்களுக்கெல்லாம் பழக்கம். எங்கள் டான்ஸ் கிளாஸில் கலா மாஸ்டர் அக்கா கிளாஸில் நாங்கள்லாம் ஒரு டீம், நைன்டிஸ் அந்த குரூப் டான்ஸ் டீமு ஒரு குரூப்பாக இருக்கோம் நாங்கள். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவார். ரொம்ப ஒரு அருமையான ஹியூமன் பீயிங் அவர், தங்கமான ஒரு மனிதர். அவருக்கு தெரிஞ்ச கலை அவர் தெரியாததே இல்லைன்னு சொல்லலாம், எல்லாமே தெரியும் அவருக்கு. டான்ஸு, பாட்டு, சமையல், கிட்டாரு, ஆர்ட்டு, கராத்தே, ஆர்ச்சரி, இன்னும் என்ன சொல்கிறது அவருக்கு. என்னெல்லாம் பார்த்தா அஞ்சு நிமிஷத்தில் வரைஞ்சிருவார். ஸோ எல்லா கலையும் உள்ள ஒரு அருமையான மனிதர். என்ன இங்கிலீஷு, அதை விட என் பர்த்டேக்கு ஒரு ஒருத்தரையும் விஷ் பண்ணுறது, வாழ்த்து சொல்கிறது, அவர் மாதிரி நான் என் லைஃப்பில் யாரையுமே பார்த்ததில்ல. அவ்வளோ அழகாக வாழ்த்து சொல்வார். அதெல்லாம் மறக்கவே முடியல. அவரோட போன காலங்கள், அவர் கூட இருந்த விளையாடினது, பேசினது, டான்ஸ் ஆனது, இந்த காலத்தெல்லாம் மறக்கவும் முடியல. எனக்கு ஷாக்காக இருந்தது. முந்தா நேற்று கூட எங்களுக்கு மெசேஜ் போட்டார் குரூப்பில், நான் வந்துடுவேன், ரிக்கவர் ஆகி வந்துட்டு நம்ம எல்லாரும் பார்ட்டி பண்ணுறோன்னு சொன்னவர் இன்னைக்கு காலையில் செத்துட்டாருன்னு ஒரு நியூஸ் ஷாக்காக இருந்தது எனக்கு. மனசே சரியில்லை, வந்து ஆகணுமேன்னு வந்துட்டேன் நான். எல்லா வேலையும் போட்டேன்னா அவ்வளோ ஒரு தங்கமான மனிதர். ஹுசைனி தெரியாதவங்க உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. கின்னஸ் ரெக்கார்டு வாங்கினவர், அதை விட நிறைய படங்களில் ஒர்க் பண்ணவர், அருமையான மனிதர். அதை விட தங்கம். அப்படி ஒரு தெரியாதவங்க கிட்ட கூட நல்லா பேசுவார். அவ்வளோ ஜாலியாக ஒரு ஆக்டிவான ஒரு மனிதர். நல்லா சிரிச்சிட்டு ஜாலியாக எல்லார்ட்டையும் அன்பாக பேசுவார். அந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இனிமே அவர் திரும்பி வரப்போகிறதில்ல. அவரோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களாக மாஸ்டரோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறந்த ஒரு சாதனையாளர், அல்டிமேட் கராத்தே மாஸ்டர். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே பிளாக் பெல்ட் உருவாக்கியிருக்காரு. அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு ரெண்டாயிரக்கு மேலே மேற்பட்ட மாணவர்கள் வந்து எங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா எங்களுடைய மாவட்டத்திலேருந்து அதிகமாக பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கோம், மாணவர்களை பயிற்சி செய்திருக்கோம், நிறைய சாதனை படைத்திருக்கோம். சென்சாய் இப்போ உலக லெவலில் போய் எங்கள் ஷியான் அவர்கள் டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு சென்சாய் அழைச்சிட்டு போய் உலக லெவலில் இன்றைக்கி பெரிய சாம்பியன்ஷிப் எல்லாம் உருவாக்கியிருக்காரு. சிறந்த பயிற்சியாளர்கள், சிறந்த சாதனையாளர்கள், சிறந்த வந்து ஒரு மாணவர்களை உருவாக்கியது வந்து ஷியான் மாரி வந்து உலகத்தில் வந்து சிறந்த அல்டிமேட் கராத்தே மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் ஒரு கராத்தேனா வெறுங்கையின் அப்படின்னுவோம். இந்த வெறுங்கையினால் கராட்டே, ஆர்ட், அது ஓவியம், அதை வந்து டான்ஸ், அடுத்து வந்து சிற்பங்கள் வரைதல், அடுத்து வந்து ஆர்ச்சரி, கெபுடோ ட்ரைனிங், கராட்டே, அப்புறம் வந்து புதியதாக ஃபவுண்டருங்கிறத வந்து ஒரு நிரூபித்து காக்கிற வகையில் தாச்சி கட்டா, சாஞ்சுக்கி வாசா, தேவுச்சி வாசா, கேரி வாசா இப்படின்னு பல விதமான வாசா டெக்னிக்கில் வந்து உருவாக்கியிருக்காரு. இதுமாரி அந்த அந்த ஒரு உருவாக்குதல்ங்கிறது, ஃபவுண்டருங்கிறது வந்து நிரூபித்து சிறந்த சாதனையாளருங்கிறது விருதை வந்து பல முறை வாங்கியிருக்காரு. சிறந்த பயிற்சியாளருங்கிற முறை வாங்கியிருக்காரு. அதிக கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக அவர்கிட்ட ட்ரைனிங் பண்ணாங்க ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறோம். அவருடைய இந்த இழப்பு எங்களுக்கு பெரிய ஒரு இழப்பாக இருந்தாலும் அவர் வந்து இழ நாங்கள் இழந்த மாரி நினைக்கல. அவர் உயிரோடு எங்களுக்கு இருந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சென்சாய் செல்லப்பாண்டியனை தேர்வு செய்து ஒரு சிறந்த ஒரு ப ஒரு இந்த இந்தியா இந்தியாவுக்கு அடுத்த எனக்கு அடுத்தது இந்தியாவில் இன்றைக்கி சிறப்பை ஒரு சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர் வந்து சென்சாய் செல்லப்பாண்டியன், திருவாரூரை சேர்ந்தவர். அருமையான மாஸ்டர். கோல்டு you அமெரிக்காவில் நடந்த சாம்பியன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடலிஸ்ட்டு. இன்னும் அடுக்கி கொண்டே போகலாம் அவருடைய சிறப்பு. டாய்கோண்டோவில் ஃபிஃப்த்து வந்து தேர்ட் அண்ட் பிளாக் பெல்ட்டு நிறைய ஜென்ரல் சோயிட்ட போய் வாங்கிட்டு வந்தார் ஃபவுண்டர்கிட்டே. இதுமாரி அவருடைய கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் அடிக்கடி உடைய உடையாந்து வர திரை திரைப்படங்களுக்கு படங்கள் நடிக்கும்போது கூட மாஸ்டர் என்னையெல்லாம் அழைக்கும்போது கூட சென்சாய் வந்து அதிகமாக நாங்கள் வந்து போய் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம்.
ஸோ வரும்போது மாஸ்டர் பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ ஒரு வாரமாக அவர்கிட்ட ஃபோன்லேயும் ஹாஸ்பிட்டலில் அப்புறம் போய் பார்த்துட்ருக்கேன். எங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஃப்ரெண்ட் அவர், ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அவர் ஃப்ரெண்ட்ஸ்னு எப்படி சொல்லுன்னு தெரியல. எது இருந்தாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவார். எங்கள் டீம் முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம். டீம்லாம் நாங்கள் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அவர் இந்த நிலமையில பார்ப்போம் நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எவ்ரி இயர் நாங்கள் ஃபங்க்ஷன் வைப்போம். அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவர் அட்டன் பண்ணுவார்னு நினச்சோம். இந்த வருஷம் என்ன ஃபங்க்ஷன், ஏன்னா அவர் தான் ஸ்டார்ட் பண்ணதே, அவர் தான். எல்லோரும் வந்து எவ்ரி இயர் ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம மீட் பண்ணணும்னு அதை கண்டினியூ பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல, எனக்கே ஒன்றும் புரியல. அவர் ஆத்மா சாந்தியோட கடவுள்கிட்ட பிரார்த்தனிக்கிறேன். ஐயோ நிறைய பேர், நான் tamil பொண்ணு படத்துலலாம் என் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் அவர் வந்து ஃபஸ்ட்டு விஷிங் எனக்கு கொடுத்தாரு. ஓகே ஆல் the best, நீ நல்லா வரணும் அப்படின்னு எனக்கு. நான் படத்தில் tamil பொண்ணு படத்தில் ஹீரோனியாக பண்ணேன். ராதிகா மேடம் கூட நான் பண்ணியிருக்கேன் நான். ஸோ என்னை வந்து ஆக்சுவலாக வந்து குட்டி ராதிகான்னு கூப்பிடுவார். என் ப்ரொஃபைல் பார்த்து ராதிகா வரோம், குட்டி ராதிகா அப்படின்னு. நடிகர் சங்கத்தில் எனக்கு வந்து குட்டி ராதிகான்னு எல்லாமே கூப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருந்தேன். இது மாதிரி யாரும் என்னை அப்படி கூப்பிடுவாங்க எனக்கே தெரியல. என்னை ஆக்சுவலாக அப்படி தான் கூப்பிடுவார். சைடு ப்ரொஃபைல் பார்த்து ஸ்மைலிங்லாம் பார்த்து என்னை அப்படி தான் கூப்பிடுவார். I don't know என்ன பேசுறது எனக்கு தெரியல எனக்கு.
ஆக்சுவலி நான் சியானு இன்ஸ்டிடியூஷன் கராட்டே இந்த யூகே பிரான்ச் இந்த ஹெட்டாக இருக்கிறேன். இப்போ அவர் ஒரு வருத்தமண்டபடியாக பார்க்க வந்தேன். பார்க்க வந்தபோது இப்படி ஒரு துப்பாக்கியமான சம்பவம் நடந்துருது. மிகவும் கவலையான ஒரு விடயம். அஹ் அதோட அவரை பற்றி சில விடயங்களை உங்களுக்கு சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், மிகவும் ஒரு தைரியமான ப பர்சன். உலகத்தில் இன்று வரைக்கும் கராட்டேயில் பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், ஆச்சரியில் பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பிற வரைதல் மற்றும் சிற்பக்கலை இப்படி பல விடயங்களில் தனித்தனியான தனித்துவமிக்க பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நான் உலகத்திலே முதன் முதலாக சித்திரக்கலையிலும் சிற்பக்கலையிலையும் கராத்தையிலையும் மற்றும் உடற்பயிற்சி, ஆயுதக்கலை, வில்வித்தை போன்ற பல்முக கலைஞனாக விளங்கிய ஒரு சிறந்த ஆளுமை மிக்க ஒரு தலைமை என்று சொல்லி சொன்னால் எங்கள் இந்த சிகான் தான். இந்த சிகான் நீங்கள் சாதாரணமாக ஒரு இந்தியாவில் மட்டும் பிரபல்யமான ஒரு ஆளாண்டா இல்லை, உலகளாவிய ரீதியில் பல மாணவர்களை உருவாக்கி பல விடயங்களை மாணவர்களுக்கு விதைத்து அதன் மூலமாக நிறைய பேருடைய வாழ்வியலை மாற்றியிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய மிகவும் துணிச்சலான தைரியமான செயற்பாடுகளாக நான் சொல்ல வேணுமென்றால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே மனம் தளர்ந்ததில்லை. கடந்த ஒரு வாரமாக அவர் வைத்தியசாலையில் இருக்கும் போதும் நான் அவரை சென்று பார்த்தேன். பல விடயங்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அந்த பகிர்ந்து கொண்ட விடயங்களின்படி அவருக்கு ஒரே ஒரு ஆதங்கம், இந்த இஷின்ரி கராத்தே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேணும், தான் இல்லாத பட்சத்திலும். ஆனால் அப்போதெல்லாம் நாங்கள் கூறிக்கொண்டிருந்தோம், ஏன் அப்படி சொல்கிறேன், மீண்டும் நீங்கள் திரும்பி வருவீர்கள், அந்த இந்த கராத்தே நல்லபடியாக போகுமெண்டு. இல்லை, நான் நிச்சயமாக வருவேன். அப்படி வர தவறும் பட்சத்தில் இது அடுத்த கட்டத்தை நோக்கி எனது மாணவர்கள் மூலமாக முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். அதற்கான அனைத்து வேலைகளும் அந்த சொன்ன கணத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அந்த அந்த அனைத்து விடயங்களும் நல்லபடியாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருக்கு செலுத்துகின்ற அஞ்சலி மலராலேயோ வார்த்தைகளாலேயோ இல்லை, அவரது ஆதங்கத்தை நிறைவு செய்யக்கூடிய வகையில் அதை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்று அனைத்து மாநிலங்களிலிருந்தும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவருடைய கராத்தே பயிற்றும் வில்வித்தை மற்றும் பல கலைகளையும் பயின்ற மாணவர்கள். அந்த வகையில் அனைத்து மாணவர்களும் ஒருமித்த குரலில் இந்த தற்காப்பு கலையை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னகர்த்தி செல்லும் முனைப்போடு இருப்பது மிகவும் மனத்துக்கு திருப்தியான விடயம். இருந்தாலும் இந்த இழப்பு மிகவும் பேரிழப்பு. ஆனால் இந்த இழப்பானது அவரது உடல் புதைக்கப்படுவதோடு மட்டும் நின்றுவிடப் போவதில்லை. ஒரு கலைஞன் புதைக்கப்படுவதே இல்லை, அவன் விதைக்கப்படுகின்றான், வேரூன்றுகின்றான், விருட்சமாகின்றான், வியாபிக்கின்றான். அந்த சிந்தனைகள் அடிக்கடி சியான ஒரு விஷயம் சொல்வார், ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளும் செயல்களாக வேண்டும், செயல்கள் சாதனைகளாக வேண்டும், சாதனைகள் சரித்திரங்களாகவும், அந்த சரித்திரம் அடுத்த சந்ததியை வழிகாட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். அது நிச்சயமாக அவரது எண்ணப்பாட்டின்படி இனிவரும் காலங்களில் நடக்கும். அவர் அதை ஒரு மிகவும் மொழி பொருந்திய ஒரு வெளிச்சமாக இருந்து பார்த்து கொண்டிருப்பார். இரண்டு நாட்களும் முன்னம் கூட சொன்னார், நான் அப்படி இந்த உடலை விட்டு நீங்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தால் நிச்சயமாக நான் அடுத்த ஒரு புத்தனாகவோ ஒரு யோகியாகவோ நிச்சயமாக இந்த மண்ணில் பிறப்பேன் என்று. இப்போ எங்கேயோ இடத்து அவர் ஒரு பிறவி எடுத்திருக்கிறார். அந்த பிறவி இந்த வழிகாட்டலோட இந்த அவருடைய எண்ணங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நிச்சயமாக நகரும்.
அவர் கால் பதிக்காத இடங்களே ப பட்டி தொட்டிகள்லாம் இன்றைக்கி கராத்தே பெரிய லெவலில் பரவி இருக்குன்னா அவருடைய சாதனைகள்னால தான். ஏன்னா அந்த சாதனை பண்ணுறதுனால தான் அவரை திரும்பி இந்த உலகமே திரும்பி பார்த்துச்சு. அவர் சிறந்த சாதனை பண்ணி இன்றைக்கும் சாதனை பண்ணி சாதனையோடு தான் அவர் இப்போ சிறந்த இதோடு போயிருக்கார்.
அதாவது சொல்லுவாங்க வீரம் வீரத்து, அவருக்கு வீர வணக்கம் செலுத்துறதுல வந்து நாங்கள் மிக என்னுடைய மாணவன் மாணவ நாங்கள் நானும் ஒரு மா மாணவனாக இருக்க பெருமைப்படுகிறேன். இஷின்ரி கராத்தே கழகத்தில் இருந்து அவருடைய மாணவனாக இருக்கிறதுல நான் மிகவும் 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 பெருமை அடைகிறேன். இன்னமும் அவருடைய குறிக்கோள் ஒரு லாஸ்ட்டு எங்கள்கிட்ட சென்சைட்ட எல்லாத்தையும் ஒரு பர்சன்ட் போட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. உலக லெவலில் ஒரு கராத்தே டோர்னமெண்ட்டு அவருடைய பிறந்த நாள் அன்று நடத்த போகிறோம். அது எல்லா நாட்டிலேருந்தும், ஜப்பான் எல்லா நாட்டிலேருந்தும் வர போகிறாங்க. அப்படி சென்சாய் செல்லப்பாண்டியன் அதோடைய ஆர்கனைசேஷன் பண்ணி நடத்த போகிறாங்க. எல்லாருடைய ஒத்துழைப்பு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே அதை கலந்துக்க போகிறாங்க. அது வந்து அவருடைய எண்ணங்கள், அவருடைய அவருடைய முயற்சி, அவருடைய வந்து அவருடைய அவர் நோக்கம், அந்த நோக்கத்தை வந்து நாங்கள் நிச்சயமாக என்னுடைய மான அவருடைய மாணவனாக இருந்து அவர் வந்து எந்த அளவுக்கு நூறு சதவீதம் செஞ்சாரோ அதை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சால ஒரு இரநூறு சதவீதம் நாள் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதுல இந்த நேரத்தில் அவருடைய அவருடைய இந்த வீர வணக்க நாளில் நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். இன்னும் சிறப்பாக மாவட்ட அளவுலேயும் ஒவ்வொரு மாவட்டமாக போய் சென்சாய் வந்து சிறந்த பயிற்சி அளிக்க இருக்கிறாரு. என்ன அவருடைய அவர் ஷியான் எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணோமோ அதேமாதிரி சென்சாய் செல்லப்பாண்டியன் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அவருக்கு என்னுடைய ஒத்துழைப்பு கொடுக்குறோமோ இந்த இந்தியா ஃபுல்லாக நாங்கள் ஒத்துழைப்பு த தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். என்ன இவர் வேறு நான் வேறு இல்லை, நான் வேறு சென் சண்முகவேல் வேறு வேறு இல்லை, எல்லாம் எல்லாமே ஒரே கை. அந்த கையை ஒரே கையில் பிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்காரு. நாலு தூண் நாலு தூணை ஒன்றா நிப்பாட்டி எப்படி பில்லர் போட்டு எழுப்பிட்டு போயிருக்காரோ அதுமாரி பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த பேஸ் மட்டும் டெஃபினட்டாக அவருடைய என்ன நினச்சாரோ அதை விட ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, இரநூறு பர்சன்ட்டுக்கு மேலே, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே இன்றைக்கி உலக லெவலில் நாங்கள் அதை கொண்டு போகிறதுக்கு எங்களால் அவர் கூடவே எங்களுக்கு இருந்து அருமையாக ஆசீர்வாதம் வழங்குவார் என்று நாங்கள் பெருமையுடன் கருதுகிறோம். நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து பல்வேறு மாவட்டத்திலும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நாட்டிலிருந்தும் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான archers archery student, karate student ஒவ்வொருத்தரும், இப்போ வெங்கடேஷ் எல்லாம் பாருங்கள் டைக்வாண்டோவில் பெரிய சாம்பியன். இப்படி ஒவ்வொருத்தரும் அச்சீவ்மெண்ட்டு, ஒவ்வொருத்தரும் அச்சீவ்மெண்ட் எல்லாமே யாரும் சாதாரண ஆட்களை வந்து அவர் உருவாக்கவில்லை. சாதனை, சிறந்த சாதனையாளர், சிறந்த பயிற்சியாளர், சிறந்த சாம்பியன், உலக சாம்பியன். அதுக்கு எடுத்துக்காட்டு சென்சாய் செல்லப்பாண்டியன் வேர்ல்டு சாம்பியன் அவரை உருவாக்கிட்டு போயிருக்காரு. நல்ல இடத்துல தான் அவர் கையில் கையில் கொடுத்து ஒரு இடத்த கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் இறந்து அவர் வந்து இறைவனுடைய சேர்ந்தார் அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அவர் இன்னமும் எங்களோடுக்கு உயிரோடு எங்களோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா கடைசி வரையும் தைரியமாகவும் மனம் வருந்தக்கூடாது, சிரித்த முகத்தோடும் அமைதியாக நல்லா வழி நடத்த வேண்டும். இசுன்றிய உலக லெவல் நான் கொண்டு போயிருக்கேன். இன்னும் பெரிய லெவலில் நீங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் போய் பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு சென்சாய்க்கு சொல்லியிருக்காரு. அதை மட்டும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டில் அவருடைய பேரில் மெமோரியல் டோர்னமெண்ட்டில் Shihan Hussaini world karate association அப்படிங்கிறத அந்த டோர்னமெண்ட்டில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் சென்சாய் செல்லப்பாண்டியன் வந்து ச ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து பெரிய பெரிய விஷயம். ஏன்னா அந்த மனசு வந்து அது ஷிஹானுக்கு தான் வரும். அதுக்கு அடுத்தது அவர் அவருடைய உருவில் அவருடைய மனசில் அவர் என்ன நினைக்கிறாரோ சென்சாய் செல்லப்பாண்டியன் செய்வார். அதுக்கு நாங்கள் எல்லாரும் என்னுடைய மாணவர்களும் நானும் என்னுடைய மாவட்ட அத்தனை மாவட்டத்தில் இருக்க மாணவர்களும் அத்தனை மாவட்டத்தில் இருக்க பேரண்ட்டுகளும் நாங்கள் வந்து அவருக்கு வந்து உறுதுணையாக இருப்போம். இந்த கலை இதோட இன்றைக்கி வந்துட்டோம் போயிட்டோம் அப்படிங்கிறதுல நம்ம ஒவ்வொரு மாதமும் சிறப்பான ஒரு வழிநடத்தி நீ கொண்டு போகிறதுக்கு சென்சாய் செல்லப்பாண்டியன் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உறுதி இந்த அவருடைய அவருடைய உயிர் இருக்கும்போது நான் உறுதி கூறுகிறேன்.